இன்றைக்கி நம்ம புதினா ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு புதினா ரசத்துக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து மிக்சியில் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு வெள்ளைப்பூடு நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, இது வந்து அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்து அரைச்சது மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு மு ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகாய், ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கடுகு, பெருங்காயம் ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க. புளி வந்து சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் இந்த புதினாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி வடிகட்டணும். அரைச்சதை எடுத்து வடிகட்டிடுங்க. இப்போ இதை வடிகட்டியாச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த கடுகும் வரமிளகாயும் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு, தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் அந்த தக்காளி சாறு வந்து ரசத்தோடு சேரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு, நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை எடுத்து ஊற்றலாம். புளி ஊற போட்டிருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றலாம். இப்போ இந்த புதினா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துறேன். இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கூட போயிடுச்சோ அப்படின்ற அளவுக்கு சேர்த்தா தான் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். சில பேர் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சொல்கிறேன், உப்பு போட்டு வடிக்கிறவங்க வந்து கரெக்டாக வேணுங்கிற அளவு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ கொதிக்கிற சமயத்தில் தான் மிளகு சீரகம் போடணும். முன்னாடியே மிளகு சீரகம் போட்டு கொதிக்க வச்சோன்னு சொன்னால் கடுத்து போயிடும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சுட்டு இதை அமர்த்திடலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ அமர்த்த போகிறேன். இப்போ மல்லியில் போட்டு இறக்கிடலாம்.
இப்போது புதினா ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.